விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா விஜய் ஹசாரே கோப்பைக்கு மீண்டும் திரும்பியிருப்பது உள்நாட்டு ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கு கூடுதல் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் போல ஆடம்பரம் விஜய் ஹசாரே கோப்பைக்கு இல்லாவிட்டாலும் இந்தியாவின் உள்நாட்டு வெள்ளைபந்து கிரிக்கெட் கேலண்டரில் இந்த தொடர் ஒவ்வொரு ஆண்டும் அடித்தளமாக கருதப்படுகிறது. அனுபவம் வாய்ந்த இந்த இருவரின் பங்கேற்பு போட்டியின் அமைப்பு மற்றும் அது செயல்படும் விதம் குறித்து ரசிகர்களின் ஆர்வத்தை மேலும் அதிகரித்துள்ளது. கோலி மற்றும் ரோஹித் இருவரும் பிசிசிஐ ஒப்பந்த வீரர்களாக இருந்தாலும் விஜய் ஹசாரே கோப்பையில் அவர்கள் பெறும் வருமானம் ஐபிஎல்லில் கோடிகளில் அவர்கள் சம்பாதிப்பதற்கு நிகராக இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை சீசனை பொறுத்தவரை இந்த தொடரில் வீரர்களின் சம்பளம் தொழில்முறை அனுபவத்தை அடிப்படையாக கொண்ட அடுக்குமுறை மூலம் கடுமையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சீசனில் டெல்லியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கோலி மற்றும் மும்பையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ரோஹித் போன்ற முன்னணி வீரர்கள் மற்ற எந்த அனுபவமிக்க உள்நாட்டு வீரரைப் போலவே ஒரே அளவிலான சம்பளமே பெறுகின்றனர். இருவரும் நாற்பதுக்கும் மேற்பட்ட போட்டிகளில் விளையாடியுள்ளதால் ஒவ்வொரு போட்டிக்கும் அறுபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதற்கு ஒப்பிடுகையில் ஒருநாள் சர்வதேச போட்டிக்கு பிசிசிஐ இவர்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் சம்பளமாக வழங்குகிறது.